நம்ம ஊர்ல நிலம் வச்சிருக்க எல்லா விவசாயிகளுக்கும் விவசாயி அடையாள எண் ஒன்னு தரப்போறாங்கம்மா.
என்னது, விவசாயி அடையாள எண்ணா? புரியுற மாதிரி சொல்லுங்க.
ஆமாமா, இப்ப நம்ம எல்லாருக்கும் ஆதார் எண் வச்சிருக்கோம் இல்லையா? அதே மாதிரி விவசாயிகளுக்கான ஒரு சிறப்பு எண் ஒன்னு தரப்போறாங்க. அதுக்கு பேரு தான் விவசாயி அடையாள எண்.
இத வச்சு நம்ம என்ன பண்றது?
அப்படி கேளு. இந்த விவசாயி அடையாள எண் வச்சிருக்கவங்களுக்கு தான் இனிமே பிரதம மந்திரி கௌரவ நிதி திட்டம், பயிர் காப்பீடு செய்யும் வசதி போன்ற அனைத்து மத்திய மற்றும் மாநில அரசு திட்டங்களும் எளிதா கிடைக்க போகுது.
அப்படியா? இந்த எண் கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
விவசாயிகளாகிய நம்ம கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்புல நம்ம ஊர்லயே ஒரு சிறப்பு முகாம் நடக்க போகுது. அந்த முகாம்ல நம்மளோட.